சிவாய நம. திருவாவடுதுறை ஆதீன இருபத்தி நான்காவது குருமகா சந்நிதானம் சீர்வளர் சீர் அம்பலவாண தேசிகரது பொன்னார் திருவடிகளை பணிவோமாக. வினவுவோம் அறிவோம். பதினான்கு பதினான்காவது வினா. திருநீற்றை தவிர்க்கத்தகாது ஏன்? இதுவே பதினான்காவது வினா. மந்திரங்களுள் ராஜ மந்திரம் திரு ஐந்தெழுத்து. அந்த திரு ஐந்தெழுத்தே திருநீற்றைத்தான் நிலைக்களமாக கொண்டு விளங்குகிறது. திருநீறு திருவருளை பெருக்கும். பெருமை உடைய திருநீற்று சாதனத்தை தொடர்ந்து அணிந்தால் மலம் விளைவிக்கக்கூடிய விபரீத மயக்கமும் நீங்கும். எனவே சிவஞான மயமாய் விளங்கக்கூடிய ஞானிகளது உடல் திருநீற்றை தவிர்க்கக்கூடாது. இதனை தெளிவாக அறிவாயாக. இவ்வாறு பண்டார சாத்திரங்கள் தொகுப்பினுள் இடம்பெற்றுள்ள சன்மார்க்க சித்தியார் எனும் நூலின் இருபத்தி மூன்றாவது திருப்பாடலில் சீர்வளர் சீர் அம்பலவாண தேசிகர் மிக அழகாக விளக்குகிறார். அந்த பாடல் எது தெரியுமா? மனுவே திருநீற்றை மண்ணுமால் ஞான தனுவே தவிர்க்கத்தகாதே, துணவே அருள் மால் திருநீறு அணிய அகலும் மருள் மால் எனவே மதி என்று சீர்வளர் சீர் அம்பலவாண தேசிகர் தன்னுடைய சன்மார்க்க சித்தியார் எனும் நூலின் இருபத்தி மூன்றாவது திருப்பாடலில் மிக அழகாக விளக்குகிறார். ஞானிகளது உடலே திருநீற்றை தவிர்க்கக்கூடாது எனில் நாமெல்லாம் ஒருபோதும் தவிர்க்கக்கூடாது. திருநீறு அணிவோம், மலம் அறுப்போம், சிவானந்தம் நுகர்வோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.